வணக்கம் மாணவர்களே, இந்த அலகிலே நாம் நரம்பு தொகுதியின் பிரதான பாகங்களில் ஒன்றாகிய மைய நரம்பு தொகுதி தொடர்பாக ஆராய்வோம். இவ் அலகினை கற்பதன் மூலம் மைய நரம்பு தொகுதியின் பிரிவுகள், மைய நரம்பு தொகுதியின் பிரிவுகளில் ஒன்றாகிய மூளை, அதன் அமைப்பு, அதன் தொழிற்பாடு, மற்றைய பாகமாகிய முன்னான், அதன் அமைப்பு, அதன் தொழிற்பாடு என்பவை தொடர்பாக கற்றுக்கொள்வோம். மைய நரம்பு தொகுதியின் பிரிவுகள் பிரதானமாக இரண்டு வகைப்படும் என நீங்கள் ஏற்கனவே சென்ற அலகுகளிலே கற்றிருக்கிறீர்கள். அந்த வகையிலே மைய நரம்பு தொகுதி பிரதானமாக இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று மூளை, மற்றையது முன்னான். மனித மூளை தொடர்பாக நாம் சற்று விரிவாக கவனம் செலுத்துவோமாயின் இங்கே மனித மூளை ஒன்றின் பக்கப்புற தோற்றமும் முற்பக்க தோற்றமும் தெளிவான படம் ஒன்றின் மூலம் உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. இம்மூளையானது மிகவும் ஒரு முக்கியமான பாதுகாக்கப்பட வேண்டிய அங்கமாகும். ஆகவே முதலிலே இம்மூளையானது எவ்வாறு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக நாம் எமது கவனத்தை செலுத்துவோம். இம்மூளையானது மூளையம், மூளி, நீள்வளைய மைய விளையம் ஆகிய பகுதிகளை கொண்டது. இதன் பாதுகாப்பு தொடர்பாக நாம் கவனம் செலுத்துவோமாயின் மூளையின் பாதுகாப்பு கவசமாக பிரதானமாக எமது தலையோடு எனப்படும் மண்டையோடு காணப்படுகிறது. இம்மண்டையோடு மாத்திரமல்ல, மூளையை அதிர்ச்சி, வெப்பநிலை காரணமாக ஏற்படும் உலர்ச்சி போன்றவற்றிலிருந்து, நுண்ணங்கி தொற்றுக்களிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டிய தேவை எமக்கு உள்ளது. அந்த வகையிலே மூளையானது பல்வேறுபட்ட பாதுகாப்பு கவசங்களினால் சூழப்பட்டுள்ளது. தோல், தோலினை தொடர்ந்து தலையோடு, தலையோட்டினை தொடர்ந்து மூளை சருமம் எனப்படும் மென்சவ்வுகள் போன்றவற்றினால் மூளையானது பாதுகாக்கப்படுகிறது. அவற்றினை மேலும் தெளிவாக நோக்குவோமாயின் மனித மூளையானது வெளிப்புறமிருந்து உட்புறமாக பின்வரும் கவசங்களினால் முறையே பாதுகாக்கப்பட்டுள்ளது. ஆக வெளிப்புறமாக தோற்போர்வை ஒன்று காணப்படுகிறது. தோலின் உட்புறமாக தலையோடு காணப்படுகிறது. இது ஒரு வலிமையான எலும்பினாலான பாதுகாப்பு கவசமாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து மூளைச் சருமங்கள் எனப்படும் பாதுகாப்பு கவசங்கள் காணப்படுகிறது. இம்மூளைச் சருமங்கள் பிரதானமாக மூன்று பெரும் பிரிவுகளை கொண்டது. அவற்றில் ஒன்று வென்றாயி, அடுத்தது சிலந்தி வலையுரு, மற்றையது மென்றாயி எனும் ஒழுங்கிலே வெளியிலிருந்து உட்புறமாக இம்மூளைச் சருமங்கள் முறையே காணப்படுகின்றன. இதனை தவிர இச்சிலந்தி வலையுரு, மென்றாயி ஆகிய மூளைச் சருமங்கள் இரண்டிற்கும் இடையில் மூளை அறைகளினுள் முள்ளந்தண்டு, முன்னானின் மையக் கால்வாய் போன்ற வெளிகளினுள்ளே மூளைய முன்னான் பாய்பொருள் எனப்படும் மேலதிக பாதுகாப்பு பாய்பொருளும் காணப்படுகிறது. இம்மூளைய முன்னான் பாய்பொருளானது மூளையிலே சிலந்தி வலையுறு மென்றாயி ஆகிய இரண்டு மென்சவ்வுகளுக்கிடையிலும் மூளைய அறைகளின் உள்ளும் காணப்படும். அதேவேளை முன்னானிலே முன்னானின் மைய பகுதியில் காணப்படும் மைய கால்வாய் எனப்படும் பகுதியினுள்ளே இம்மூளைய முன்னான் பாய்பொருள் அமைந்து காணப்படுகிறது. இம்மூளைய முன்னான் பாய்பொருளின் தொழிலை நோக்குவோமாயின் மூளையையும் முன்னானையும் தாங்குதல், அவற்றை அதிர்ச்சியிலிருந்து பாதுகாத்தல், உலர்தல், நுண்ணங்கி தொற்றிலிருந்து பாதுகாத்தல், வெப்பநிலை மாற்றத்திலிருந்து பாதுகாத்தல் போன்ற பல்வேறுபட்ட பாதுகாப்பு தொழில்களை இம் மூளைய முன்னான் பாய்பொருள் மேற்கொள்கிறது. இவ்வாறாக மூளை மிகவும் பாதுகாக்கப்பட்டு காணப்படுகிறது. மீண்டும் நாம் மூளையின் பகுதிகளும் தொழில்களும் என நோக்குவோமாயின் முன்னரே குறிப்பிட்டவாறு மூளையானது பிரதானமாக மூன்று பகுதிகளை கொண்டது. இம்மூளையின் கட்டமைப்பை நோக்குவோமாயின் இம்மூளையும் நரம்பு தொகுதியின் கட்டமைப்பு அலகாகிய நரம்பு கலங்கள் பல மில்லியன் கணக்கில் சேர்ந்து ஆக்கப்பட்ட ஒரு அங்கமாகும். மூளையின் பிரதான பகுதிகள் மூளையம், மூளி, நீள்வளைய மைய வளையம் என நாம் முன்னரே கற்றிருக்கிறோம். மூளையை குறுக்குவெட்டாக நாம் உட்பகுதியை ஆராய்வோமாயின் இரண்டு தெளிவான வேறுபட்ட நிறப்படைகளை நாம் அவதானிக்கலாம். உட்புற குறுக்குவெட்டிலே நாம் தெளிவான நிறச்செறிவு கூடிய ஓர பகுதியையும் நிறச்செறிவு குறைந்த உட்பகுதியையும் காணலாம். அவை இரண்டு வெவ்வேறுபட்ட பெயர்களால் அழைக்கப்படும். ஒன்று நிறச்செறிவு கூடிய அப்பகுதி நரை சடப்பொருள் எனவும், நிறச்செறிவு குறைந்த அப்பகுதி வெண் சடப்பொருள் எனவும் இரண்டு பிரிவுகளாக வகைப்படுத்தப்படுகிறது. மூளையின் ஆக்க அலகாகிய நரம்பு கலங்கள் கல உடல், நரம்பு முளைகள் எனப்படும் பிரதான பகுதிகளை கொண்டது. அக்கல உடல் பகுதிகள் இணைந்து உருவாகிய அமைப்பே இவ் நரை சடப்பொருள் எனவும், நரம்பு கலத்தின் நரம்பு முளைகள் சேர்ந்து உருவாகிய அமைப்பு வெண் சடப்பொருள் எனவும் அழைக்கப்படும். அவ்வாறாக கல உடல் பகுதிகள் இணைந்து உருவாகிய நரை சடப்பொருள் பகுதி மூளையின் ஓரப்பகுதியிலும், நரம்பு முளைகள் ஒன்றிணைந்து உருவாகிய வெண் சடப்பொருள் பகுதி மூளையின் உட்புறமாகவும் இரண்டு தெளிவான படைகளாக இங்கே நாம் வேறுபடுத்த முடியும். ஆகவே மூளையின் வெளிப்புறமாக நரம்பு கலத்தின் கல உடல் பகுதியினாலான நிறச்செறிவு கூடிய நரை சடப்பொருளும், உட்புறமாக நரம்பு முளைகளினாலான நிறச்செறிவு குறைந்த வெண் சடப்பொருளும் காணப்படுகிறது என நீங்கள் விளங்கியிருப்பீர்கள். நீங்கள் இதனை மிகவும் மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏனெனில் மைய நரம்பு தொகுதியின் மத்திய பாகமாகிய முன்னான் பகுதியிலே இவ் நரை சடப்பொருள் வெண் சடப்பொருள் அமைப்பு நேர் எதிர்மாறாக அமையும். அதை நான் தொடர்ந்து வரும் விடயங்களிலே குறிப்பிடுவேன்.
மூளையின் பிரதான பாகங்களில் ஒன்றாகிய மூளையத்தை பற்றி நாம் நோக்குவோமாயின், மனித மூளையில் மிகவும் விருத்தியடைந்த பகுதி இம்மூளையமாகும். மூளையின் மூன்று பிரதான பகுதிகளிலே மூளையமே அதிக விருத்தியடைந்த பகுதியாக காணப்படுகிறது. இம்மூளையமானது மத்திய நெடுங்கோட்டு பிளவின் மூலம் இரண்டு அரைக்கோளங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இடதுபுறமாக இடது மூளைய அரைக்கோளமும் வலதுபுறமாக வலது மூளைய அரைக்கோளம் என இரண்டு பிரதான அரைக்கோளங்களாக மத்திய நெடுங்கோட்டு பிளவின் மூலமாக பிரிக்கப்பட்டிருக்கும். இவ் இடது மூளை அரைக்கோளமானது உடலின் வலது புறமான பாகங்களின் செயற்பாடுகளையும், வலது மூளை அரைக்கோளமானது உடலின் இடது புறமான பாகங்களின் செயற்பாடுகளையும் ஆளுகின்றது. அதாவது நேர் எதிர்மாறாக இடது மூளை அரைக்கோளம் உடலின் வலது பக்கமும் வலது மூளை அரைக்கோளம் உடலின் இடது பக்கமுமாக தமது செயற்பாடுகளை ஆளும். மூளையத்தின் மேற்பரப்பை அவதானிப்போமாயின் அதிகளவு மடிப்புகள் காணப்படுவதை நீங்கள் இங்கே காணலாம். சுருண்டு சுருண்டு அதிகளவு மடிப்புகளாக காணப்படும். இதன் மூலம் மூளையத்தின் மேற்பரப்பளவு அதிகரிக்கப்படுகிறது. மூளையத்தின் மேற்பரப்பளவு அதிகரிப்பின் மூலம் மூளையத்தின் செயற்பாடானது மேலும் வினைத்திறனாக்கப்படுகிறது. மூளையத்தின் தொழில் என நோக்குவோமாயின் புலன் தகவல்களை ஆளுதல். புலனங்கங்களிலிருந்து பெறப்படும் தகவல்கள் நேரடியாக மூளையின் மூளைய பகுதியையே வந்தடையும். சில சந்தர்ப்பங்களில் தோல் எனப்படும் புலனங்கத்திலிருந்து பெறப்படும் தகவல்கள் மாத்திரம் முன்னாணினை சென்றடைய வாய்ப்புள்ளது. எனினும் ஏனைய புலனங்கங்கள் யாவும் பெறும் தகவல்கள் மூளையின் மூளைய பகுதிக்கு அனுப்பப்படும். அதன் மூலம் பார்வை, கேட்டல், சுவை, மணம், ஸ்பரிசம், நோவு போன்ற சகல புலன் தகவல்களும் மூளையத்திற்கே கொண்டு செல்லப்படும். இச்சை வழி தசை தொழிற்பாட்டை கட்டுப்படுத்துதல். இச்சை வழி எனப்படும் பொழுது எமது விருப்பத்திற்கு உட்பட்ட சகல தசை இயக்கங்களையும் இம்மூளையமே கட்டுப்படுத்தும். அதனை விட கற்றல், சிந்தனை, நுண்ணறிவு போன்ற உயர் உள செயற்பாடுகளை இம்மூளையம் ஆள்கிறது. அத்தோடு தகவல்களை களஞ்சியப்படுத்தி வைத்தல், அதாவது ஞாபகம் எனப்படும் தகவல்களை களஞ்சியப்படுத்தல் செயற்பாட்டினையும் மனிதனில் இம்மூளைய பகுதியே ஆள்கிறது. மூளையின் அடுத்த பாகமாகிய மூளியை நோக்குவோமாயின், மூளையத்தின் பிற்புறம் நேர் கீழாக அமைந்துள்ள ஒரு பிதுக்கப்பட்ட பாகமாக இம்மூளி காணப்படுகிறது. இது இரண்டு அரைக்கோளங்களை கொண்டது. மூளையின் தொழிலை நோக்குவோமாயின் உடல் சமநிலையை பேணுதல், வன்கூட்டு தசை இயக்கத்தை ஒருங்கிணைத்தல், உடல் அசைவுகளை சரியான முறையில் மேற்கொள்ளல் போன்ற வேலைகளை இம்மூளி மேற்கொள்கிறது. மதுபோதையில் உள்ளவர்களுக்கு இம்மூளியின் செயற்பாடு பாதிப்படையும். ஆகவே அவர்களால் சமநிலையாக இயங்க முடிவதில்லை. மூளையின் அடுத்த பிரதான பாகமாகிய நீள்வளைய மைய விளையத்தை நோக்குவோமாயின் மூளைக்கு பிற்புறமாக நீள்வளைய மைய விளையம் அமைந்துள்ளது. நீள்வளைய மைய விளையத்தின் தொழில் இதய துடிப்பு வேகத்தை கட்டுப்படுத்துதல், சுவாச வீதத்தை கட்டுப்படுத்துதல், இருமல், வாந்தி, விழுங்குதல் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துதல் போன்ற இச்சையின்றிய செயற்பாடுகள் யாவும் இவ் நீள்வளைய மைய வளையத்தினாலேயே ஆளப்படுகிறது. ஒருவேளை ஒருவர் பிடரி பக்கமாக அடிபட வீழ்ந்தால் அவருக்கு நீள்வளைய மைய வளைய பகுதி சேதமடைய வாய்ப்புண்டு. அவ்வாறான வேளைகளில் இதய துடிப்பு, சுவாச வீதம் போன்றவை பாதிக்கப்பட்டு மரணம் சம்பவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. எனவே பிடரி அடிபட விழும் சந்தர்ப்பங்களில் நாம் மிகவும் அவதானமாக இருத்தல் வேண்டும். மைய நரம்பு தொகுதியின் பிரதான பாகங்களில் அடுத்ததாக நாம் முன்னானை நோக்குவோம். முன்னானானது மூளையிலிருந்து முள்ளந்தண்டு நரம்பு கால்வாயின் ஊடாக பயணம் செய்யும் ஒரு உருளை வடிவான நரம்பு கட்டமைப்பாக காணப்படுகிறது. இங்கே தெளிவாக ஒரு மூளையிலிருந்து முன்னான் எவ்வாறு ஒரு முள்ளந்தண்டின் வழியே செல்கிறது என்பது இங்கு படத்திலே தெளிவாக காட்டப்படுகிறது. அதன் கீழாக ஒரு முன்னானின் குறுக்குவெட்டு முகத் தோற்றம் இங்கே குறித்து காட்டப்பட்டுள்ளது. இங்கே நீங்கள் தெளிவாக பார்க்கலாம், இந்த வெண் சடப்பொருள் நரை சடப்பொருள் பகுதிகள் அமைந்துள்ள முறையை மூளை குறுக்குவெட்டுடன் ஒப்பிடுகையில் எவ்வாறு மாற்றமடைகிறது என்பதை நீங்கள் இங்கே தெளிவாக பார்க்கலாம். மூளையிலே வெண் சடப்பொருள் உட்புறமாகவும் நரை சடப்பொருள் வெளிப்புறமாகவும் இருந்தது. இங்கே வெண் சடப்பொருள் வெளிப்புறமாகவும் நரை சடப்பொருள் உட்புறமாகவும் இருப்பது படத்தில் தெளிவாக காண்பிக்கப்பட்டுள்ளது. முன்னானின் உட்பகுதியில் காணப்படும் அமைப்பு நரை சடப்பொருள், வெண் சடப்பொருள். முன்னானிலிருந்து முப்பத்தொரு சோடி முன்னான் நரம்புகள் உருவாகின்றன. முப்பத்தொரு சோடி முன்னான் நரம்புகளிலே இந்நரம்புகளின் ஆரம்பம் முன்னானிலே இரண்டு வேர்களில் ஆரம்பிக்கும். ஒன்று முதுகுப்புறமாக காணப்படும் வேர் முதுகுப்புற வேர் எனவும், வயிற்றுப்புறமாக காணப்படும் வேர் வயிற்றுப்புற வேர் எனவும் இரண்டு பிரதானமான வேர்களிலிருந்து ஆரம்பிக்கும் இந்த முன்னான் நரம்பு. இந்த முதுகுப்புற வேரிலே ஒரு திரட்டு வடிவிலான பகுதி காணப்படும். இது முதுகுப்புற திரட்டு என அழைக்கப்படும். இத்திரட்டை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இது முதுகுப்புற வேர் எனவும் இது வயிற்றுப்புற வேர் எனவும் நாம் தெளிவான இரண்டு வேர்களாக முன்னான் நரம்புகளின் வேர்களை இனங்கண்டு கொள்ளலாம். இம்முதுகுப்புற வேரினூடாக நரம்பு கல வகைகளில் ஒன்றாகிய புலன் நரம்பு கலமும், இவ்வயிற்றுப்புற வேரினூடாக நரம்பு கலங்களில் ஒன்றாகிய இயக்க நரம்பு கலமும் புறப்படும். இவ் முதுகுப்புற வேரும் வயிற்றுப்புற வேரும் இணைந்தே இங்கு முன்னான் நரம்பாக வெளியிலே புறப்படும். எனவே இம்முன்னான் நரம்பிலே புலன் நரம்பு கலத்தின் முடிவிடமும் இயக்க நரம்பு கலத்தின் முடிவிடமும் காணப்படுகின்றமையினால் இம்முன்னான் நரம்பானது விசேடமாக கலப்பு நரம்பு எனவும் அழைக்கப்படுகிறது. நல்லது மாணவர்களே, நாம் இவ்வலகின் மூலம் மைய நரம்பு தொகுதி, அதன் பிரிவுகள், அதன் அமைப்பு, தொழில் என்பன தொடர்பாக ஓரளவு விரிவாக கற்றுக்கொண்டோம்.